அனைவருக்கும் வணக்கம். நம்ம நாட்டில் இப்போ சந்திர கிரகணமானது நிகழப்போகுது. என்னைக்கு சந்திர கிரகணம், அது நம்ம நாட்டில் முழுவதும் தெரியுமா, அதால் நமக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா என்பதை முழுவதும் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சந்திர கிரகணம் எப்போ நிகழுதுன்னு தெரியறதுக்கு முன்னாடி சந்திர கிரகணம்னா என்னன்னு தெரிஞ்சுப்போம். சந்திரனின் மீது பூமியினுடைய நிழல் படும் பொழுது சந்திர கிரகணம் ஏற்படுது. இந்த சந்திர கிரகணம் மூன்று வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. முதல்ல முழு சந்திர கிரகணம். பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும் பொழுது முழு சந்திர கிரகணம் ஏற்படுது. இது நம்ம கண்ணால் பார்த்தாலே தெரியும். அடுத்ததாக இப்படி மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இல்லாமல் சந்திரனுடைய மேற்பரப்பில் ஒரு சிறிய பகுதி இருக்குது. அந்த சிறிய பகுதியின் மீது மட்டும் பூமியின் நிழலின் மையப்பகுதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த அம்ப்ரா பகுதியில் மட்டும் சந்திரனினுடைய நிழல் விழுந்ததுன்னா அந்த சந்திர கிரகணத்தை நம்ம அம்ப்ரா சந்திர கிரகணம்னு அழைக்கிறோம். இதை நம்மளால் முழுவதும் பார்க்க முடியும். அடுத்ததாக மூன்றாவது சந்திர கிரகணம். சந்திரனின் மீது பகுதியானது ஒரு சிறிய பகுதியானது பூமியின் வெளிப்புற பகுதின்னு சொல்லப்படக்கூடிய பெனும்பிரா பகுதியில் மட்டும் விழுந்ததுன்னா அப்போ ஏற்படக்கூடிய சந்திர கிரகணத்தை தான் பெனும்பிரா சந்திர கிரகணம், அதாவது பகுதி நேர சந்திர கிரகணம்னு அழைக்கிறோம். இந்த பகுதி நேர சந்திர கிரகணமானது நம்மால் முழுவதுமாக பார்க்க முடியாது. இப்போது இந்த ஆண்டில் நமக்கு எப்போ சந்திர கிரகணம் நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நடக்க போகுது. இது நம்ம ஊரில் எந்த வகையான சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா பெனும்பிரா சந்திர கிரகணம். இதை நம்ம நாட்டில் ஏற்படாது, நம்ம கண்களுக்கும் தெரியாது. இதனால் நம்ம நாட்டில் இந்தியாவிற்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஐரோப்பா, ஆசியா, அமெரிக்கா, ஆர்க்டிக், அண்டார்டிகா இந்த நாட்டில் மட்டும்தான் இந்த கிரகணத்தை முழுவதும் பார்க்க முடியும். அதனால் இந்த சந்திர கிரகணத்தால் எந்த பாதிப்பும் கிடையாது. இதுக்காக எந்த பரிகாரமும் செய்ய வேணாம்.
பொதுவாக எல்லா கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்னென்ன பண்ணுவோமோ அது எதுவுமே இந்த கிரகணத்துக்கு நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஏன்னா நம்ம நாட்டில் இது நிகழவே இல்லை. அதனால் இந்த கிரகணத்திற்கும் நமக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கிரகணத்தை பற்றிய தெளிவு அவர்களுக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.